உயிருண்ணிப்பத்து. பொய்நாப்பட அறவேரல்குள் உமைபாகமதாய மின்னாதோறும் பிரியாவகை பிரியாவினை கேடாவிடை பாகாம் சென்னாவலர் பரவும் புகழ் திருப்பெருந்துறையுறைவாய் என்னால் களி தென்னால் இரு மாக்கே நீயானே. என்னால் களி தென்னால் இரு மாக்கேன் இனியானே. நானாரடியனை வானோரு நாய்க்கு தவி சிட்டுங்கு ஊனாருடல் புகுந்தான் உயிர் கலந்தான் உளம் பிரியான். தேனார் சடை முடியான் மன்னும் திருப்பெருந்துறை உறைவான் வானோர்களும் அறியாததோர் வளமேந்தனன் எனக்கே. என்னை நான் என்பதறியேன் பகல் இரவாவதும் அறியேன். மனவாசகம் கடந்தான் என்னை மத்தன் உன் மத்தன் ஆக்கி சினமால் வீடை உடையான் மண்ணும் திருப்பெருந்துறை உடையான். சினமால் வீடை உடையான் மண்ணும் திருப்பெருந்துறையுறையும் வனவன் என்னை செய்த படிரு அறியேன் பரஞ்சுடரே.
வினை கேடரும் உளரோ பிறர் சொல்லேவியனுலகம். வினை கேடரும் உளரோ பிறர் சொல்லேவியனுலகில் என்னைத்தான் புகுந்தாண்டான் எனது என்பின் பியூரை உருக்கி பிணைத்தான் புகுந்தல்லே பெரும் துறையுறையாள் உரை பெம்மான் மனத்தான் கண்ணில் அகத்தான் மாறு மாற்ற திடையானே. பற்றாங்கவையற்றி பற்றும் பற்றாங்கது பற்றி நற்றாங்கதி அடைவோம் எனில் கெடுவேர் ஓடி வம்மின். தெற்றார் சடை முடியான் மண்ணு திருப்பெருந்துறை இறை சீ கற்றாங்கவன் கழல் பேணின ரொடுங்கோடுமின் கலந்தே. கடலே தீரையாது போல்வாறு கலக்கமலம் அறுத்தேன் உடலும் எனதுயிரும் புகுந்து ஒழியா வண்ணம் நிறைந்தான். சுடரும் சுடர் மதி சூடிய திருப்பெருந்துறையுறையும் படரும் சடை மகுடத்தெங்கள் பரன்தான் செய்த படிரே. வேண்டேன் புகழ் வேண்டேன் செல்வம் வேண்டேன் மண்ணும் விண்ணும் வேண்டேன் பிற பிறப்பு சிவம் வேண்டாத்தமை நாளும் தீண்டேன் சென்று சேர்ந்தேன் மண்ணு திருப்பெருந்துறை இறைத்தாள் பூண்டேன் புறம் போகேன் இனி புறம் போகலொட்டேனே. கோற்றேன் எனக்கென் கோக்குரை கடல்வாயாமுதென்கோ ஆற்றேன் எங்கள் அரணே ஆறு மருந்தே எனதரசே. சேற்றார் வாயல் பூடை சூழ்தரு திருப்பெருந்துறையுறையும் நீற்றார் திரு மேனி நின் மலனே உனையானே. எச்சா அறிவே நான் எனக்கு இருக்கின்றதை அறியேன். அச்சோ எங்கள் அரணே ஆறு மருந்தே எனதர அமுதே. செச்சை மலர் போரை மேனியன் திருப்பெருந்துறையுறைவான் நிச்சயன நெஞ்சல் மன்னி யானாகி நின்றானே. வான் பாவிய உலகத்தவர் தவமே செய்ய அவமே உன் பாவிய உடலை சுமந்து அடவே மரமானே. தேன்பாய் மலர் கொன்றை மன்ன திருப்பெருந்துறையும்.